ஆத்தங்கரையில சந்தோஷமா ரேடியோல பாட்டு கேட்டுக்கிட்டு மீன் புடிச்சுக்கிட்டு இருக்கிற காக்கா மாமா கிட்ட மருமகளான குருவி வந்துச்சு. மருமகளே, நீ எதுக்காக வந்த? மாமா, அத்தை தான் மீன் கொண்டு வர சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன். உன் அத்தைக்காரிக்கு புத்தியே இல்ல. மாசமா இருக்கிற மருமகளுக்கு வேலை சொல்றா, நீ வீட்டுக்கு கிளம்பி போமா. மாமா, எப்படியும் நான் இங்க வரைக்கும் வந்துட்டேன்ல, நீங்க புடிச்ச மீனை கொடுங்க, நான் கொண்டு போறேன். நீங்க மீன் புடிச்சுக்கிட்டு அப்புறமா கொண்டு வாங்க. இங்க பாரு மருமகளே, டாக்டர் முதல்லயே சொல்லிருக்காங்க, நீ ரொம்ப வீக்கா இருக்க, சத்தான பொருளை தான் சாப்பிடணும்னு. நீ நல்லா சாப்பிட்டாதானம்மா உன் வயித்துல இருக்கிற எங்க வீட்டு வாரிசு நல்ல ஆரோக்கியமா பிறக்கும். அப்போ மருமக சந்தோஷப்பட்டுக்கிட்டு, பரவாயில்ல மாமா, அந்த மீன் எப்படி கொடுங்க. இங்க பாருமா, நான் மறுபடியும் மீன் பிடிச்சுக்கிட்டு வரேன், நீ வீட்டுக்கு கிளம்பு. உங்க அத்தைக்காரிக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்றேன், உன்னை திட்டமாட்டா, கோவம் படமாட்டாமா, நீ கிளம்பு. அப்போ குருவி சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போச்சு. அப்போ காக்கா மாமா புறா கிட்ட போன்ல, ஏண்டி பொண்டாட்டி மருமக மாசமா இருக்கான்னு உனக்கு தெரியாதா? நீங்க டைம் ஆகி வீட்டுக்கு வரவே இல்லல, அதனாலதான் மருமகளை அனுப்புனேன். உனக்கு கொஞ்சமாச்சி புத்தி இருக்கா? இருந்திருந்தா உங்களையும் என் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆ, என்ன கல்யாணம் பண்ணதுனாலதான் மகாராணி மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்க. வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா மகாராணியோ இல்லையோ ஏதோ ஒரு ராணி ஆயிருப்பேன்ல. இந்த பேச்சுதான் வேண்டான்னு சொல்றது. முதல்லயே குருவி மருமக மாசமா இருக்கா, அவ வீக்கா இருக்கா, அவகிட்ட எந்த வேலையும் சொல்லக்கூடாதுன்னு கொக்கு டாக்டர் சொன்னாருல்ல. ஆ, அப்பா மாதிரி ஒரு மாமனார். நான் மாசமா இருக்கும்போது என்னோட அத்தை, அதான் உங்க அம்மா, என்னை இவ்ளோ வேலை செய்ய வச்சாங்க. ஏன் எனக்கு குழந்தை பொறுக்கல, நான் அவனை வளர்க்கல? நம்ம வாழ்க்கை வேற பறவை. மருமக மேல அப்பா மாதிரி பாசத்தை காட்டுறது தப்பில்ல. எனக்கு என்னோட மருமகளும் பொண்ணும் ஒண்ணுதான் பறவை. அடுத்த வீட்ல இருந்து வந்திருந்தாலும் என் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி எனக்கு பொண்ணு மாதிரி தான். என் வீட்டு மகாலட்சுமி. ஆ, போதும் போதும். ஆமா, இப்ப நீங்க வரீங்களா இல்லையா? ஆ, வரேன் வரேன். காக்கா மாமா ஆத்தங்கரையிலிருந்து மீனை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துச்சு. குருவி மருமக வீட்டுக்கு வந்துச்சு. ஏண்டி மருமகளே, மீன் எங்க? அது அத்தை, மாமா மீனை கொண்டு வரேன்னு சொன்னாரு. இந்த மாதிரி வேலையெல்லாம் என்ன செய்ய வேண்டான்னு சொன்னாரு. அவருக்கு என்ன மருமகளே, வேண்டான்னு தான் சொல்லுவாரு. செய்யற எனக்கு தானே கஷ்டம் தெரியும். மாமனாரு மீனை எடுத்துக்கிட்டு வீட்டு வாசலுக்கு வரும்போதே பொண்டாட்டியோட சத்தத்தை கேட்டு, ஓ, மீன் கொண்டு வரலன்னு மருமகளை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கா போல. இந்த மாமியாருங்க இருக்காங்களே, மாசமா இருக்கிற மருமகளை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள வந்துச்சு. பொண்டாட்டி பறவை, நான் வந்துட்டேன். நீங்க வந்தீங்கன்னா என்ன சொல்லணும்? ராஜு மாமா வந்துட்டீங்களா, வாங்க வாங்கன்னு பாட்டு பாடணுமா? இல்ல அழகா வந்துட்டான்னு திருஷ்டி எடுக்கணுமா? என்ன பண்ணணும் சொல்லுங்க.
மருமகளுக்காக மீன் கொண்டு வந்திருக்கேன், சீக்கிரமா கிளீன் பண்ணி மருமகளுக்கு சாப்பாடு கொடு. மருமக நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். அப்பதான் என்னோட பேரனும் பேத்தியும் என்ன மாதிரியே பலமா பிறக்குவாங்க. அந்த வார்த்தையை கேட்டு குருவி சந்தோஷப்பட்டுச்சு. ஆனா பறவைக்கு அந்த வார்த்தை பிடிக்கல. ரொம்ப சந்தோஷம், இப்ப என்னால முடியாது. காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் நானும் வேலை செய்யறேன்ல, கொஞ்சம் என்ன பத்தியும் யோசிங்க. அத்தை, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தா என்கிட்ட சொல்லலாம் அத்தை, நான் உங்களுக்கு சமைச்சு கொடுப்பேன்ல. நீங்க ரெண்டு பேரும் செய்ய வேண்டாம், மாமியார் மருமக உக்காந்துக்கிட்டு டிவி பாத்துக்கிட்டு இருங்க, நான் போய் சுட சுட சமைச்சு கொண்டு வரேன். ஆ, போதும் போதும், இது என் மேல இருக்கிற பாசத்தினாலயா மருமக மேல இருக்கிற அப்பா பாசத்தினால செய்றீங்களா? சந்தேகமே இல்லடி, உன் மேல இருக்கிற புருஷன் பாசத்தினால என் மருமக மேல இருக்கிற அப்பா பாசத்தால தான் செஞ்சு கொடுக்கறேன். சந்தேகம் வேண்டாம், நீங்க போய் டிவி பாத்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொன்ன உடனே மாமியாரும் மருமகளும் ரெண்டு பேரும் வந்து உக்காந்துக்கிட்டு டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. காக்கா போய் மீன் குழம்பு சமைச்சுக்கிட்டு இருந்தது. காக்கா ரெண்டு பேருக்கும் சமைச்சு கொண்டு வந்து கொடுத்துச்சு. மாமனார் செஞ்சு குழம்பு சாப்பிட்டு குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டது. ஏங்க, நீங்க வச்ச மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டீங்கல்ல, மருமகளே நீ போய் ரெஸ்ட் எடுமா. ஏண்டி பொண்டாட்டி, நீ வந்து டிவி பாரு. அப்போ குருவி போய் படுத்து தூங்கிச்சு. பறவை உக்காந்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தது. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில காக்கா மாமனார் எந்திரிச்சு வாசலெல்லாம் கூட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்போ குருவி வந்து மாமனார் கூட்டுறத பார்த்துச்சு. மாமா, ஏன் மாமா இதெல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் இருக்கேன்ல, நான் செஞ்சுக்கிறேன். யாராவது பார்த்தா அசிங்கமாயிடும், வாங்க இந்த பக்கம். ஏமா மருமகளே, நீ எதுக்காக இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு போய் படுத்து தூங்கு. ஐயோ மாமா, தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு வந்துருங்க. அத்தை மட்டும் என்ன பார்த்தாங்க என் தோலை உரிச்சு செருப்பு தைச்சு போட்டுக்குவாங்க. உன் அத்தைக்கு நான் முதல்லயே சொல்லிட்டேம்மா, இந்த வேலை நான் செய்யறேன்னு உங்க அத்தையும் ஒத்துக்கிட்டா. நீ போ, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. மாமா, எனக்கு தூக்கம் வரல மாமா. அப்போ நீ போய் டிவி பார்த்துக்கிட்டு சாமி பாட்டு கேளு, நான் இந்த வேலையெல்லாம் செய்றேன் போ. குருவியும் வீட்டுக்குள்ள போயிடுச்சு. காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை வெளி வேலையெல்லாம் செய்யணும்னு காக்காவும் முடிவெடுத்து கடகடன்னு செஞ்சுச்சு. அந்த நேரம் பார்த்து மருமக குருவி கோலம் போட மாவு கொண்டு வந்துச்சு. இங்க பாரு மருமகளே, இதெல்லாம் நான் எடுத்துக்குவேன்ல, நீ எதுக்கு எடுத்துட்டு வந்த, போய் டிவி பாரு. மாமா, உங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவியை செய்யறேன். இங்க பாரு மருமகளே, டாக்டர் சொன்னாங்கல்ல நீ ரெஸ்ட் எடுக்கணும்னு, முதல்ல போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்ன உடனே குருவி அங்கிருந்து போயிடுச்சு. அப்போ காக்கா வெளிய அழகான கோலம் போட்டு அந்த கோலத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அடடே, இது நான் போட்ட கோலமா, பரவாயில்லையே, ரொம்ப சூப்பரா இருக்கே. இனிமே கோலம் போட்டு எங்கெல்லாம் வச்சிருக்காங்களோ அங்க போகணும், அப்படி போனா முதல் பிரைஸே எனக்கு தான் அப்படின்னு சொல்லி கிளம்பி உள்ள போச்சு. காக்கா மாமா மருமக தொடப்ப எடுத்து வீடு கூட்டுறத பார்த்து, மாமனார் கோவமா, ஏன் மருமகளே, உங்ககிட்ட சொன்னல வீட்ல எந்த வேலை செய்யாத, முதல்ல போய் ரெஸ்ட் எடுன்னு, என் பேச்ச கேட்க மாட்டியா? மாமா, நான் அதான் சொன்னேனே, என்னால முடிஞ்ச உதவிய உங்களுக்காக செஞ்சு கொடுக்கறேன்னு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பறவை வந்துச்சு. எங்க காக்கா மாமா இன்னுமா வேலையாகல? எங்க எங்க ஆவுறது, என்ன வேலையே செய்ய விட மாட்டேங்கிறா உன்னோட மருமக. அத்தை, நீங்களாவது சொல்லுங்க அத்தை, எனக்கு முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் செய்யறேன். இங்க பாரு மருமகளே, உன்னை பொண்ணு மாதிரி பாத்துக்கணுமா. எங்களுக்கு கூட பொண்ணா இருந்தாலும் மருமகளா இருந்தாலும் நீதானே, உனக்கு எதுக்குமா கஷ்டம் கொடுக்கணும்? நீ எதுக்காக வேணான்னு சொல்ற? அவர் ஆசை தீர செய்யட்டும் விடு. சபாஷ், சரியான வார்த்தை சொன்ன. ஆ சரி மாமா, இதுக்கப்புறம் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன். கொங்கா டாக்டர் சொன்ன மாதிரி எந்த வேலையும் செய்ய மாட்டேன், நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கிறேன், சரியா? என் மருமக என் தங்கம். அப்ப நானு? நீ என்னோட வைரண்டி. ஆ சரி சரி, பேசிக்கிட்டே இருந்தா போதுமா, கடகடன்னு வேலை முடிக்கணும். ஆ சரி சரி, எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, நான் எப்படி வேலை செய்யறேன்னு மட்டும் பாருங்க. சரி மருமகளே, சரி வா, வெளிய போய் அந்த சூரிய பகவான பார்த்துட்டு வரலாம். <laughs> சரிங்கத்த, வாங்க வாங்க. ஆமா ஆமா, சரி, என் வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை கூப்பிடுறேன், அப்ப வந்தா போதும். நீங்க வீட்டுக்குள்ள இருந்து மாமியார் மருமக கிளம்பி வீட்டுக்கு வெளியே போனாங்க. ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க. இதுக்கப்புறம் எல்லா வேலையும் கடகடன்னு செய்யணும் அப்படின்னு யோசிச்சு மருமகளுக்கு பிடிச்ச சமையலெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு வேலை வேலைக்கு டேப்லெட்டும் கொடுத்துக்கிட்டு மருமகளை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிச்சு காக்கா. காக்கா மாமா காட்டுற அப்பா பாசத்துல குருவி சந்தோஷத்துல பூரிச்சு போயிருச்சு. எங்க எனக்கு ஒரு வார்த்தை கொடுக்குறீங்களா? அடுத்த ஜென்மத்துல நான் பொண்ணா பிறந்தா உங்க மருமகளா பொறக்கணும். அப்பவும் நீங்க தான் எனக்கு மாமியாரா இருந்து எனக்கு சேவை பண்ணணும். என்ன சொல்றீங்க? கண்டிப்பா. எனக்கு என் மருமக வேற இல்ல, நீ வேற இல்ல, ரெண்டு பேரும் என்னோட ரெண்டு கண்ணுங்க மாதிரி. இப்படி காக்கா குருவிய பத்திரமா பாத்துக்குச்சு. தேவா கழுகு சிக்கன் கடைய வச்சுக்கிட்டு இருந்துச்சு. ராணி குருவி ஒரு நாள் தேவா கிட்ட சிக்கனை வாங்கலான்னு கடைக்கு வந்துச்சு. என்ன ராணி, எப்ப பார்த்தாலும் சிக்கன் வாங்க வரும்போது ஒரு டிஃபன் டப்பாவை கொண்டு வர? அதுவா, பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம கவர்மெண்ட் சொல்லிக்கிட்டு இருக்குல்ல, அதுக்குதான் எதுக்கு பிளாஸ்டிக்கை உபயோகப்படுத்தணும்னு டிஃபன் டப்பாவை கொண்டு வரேன். நீயும் உன் கடையில இந்த மாதிரியே செய், வேணானா ஒரு போர்டு கூட போட்டுக்கோ. உன்னோட ஃப்ரீ அட்வைஸுக்கு ரொம்ப நன்றி. ஆமா, உனக்கு எவ்வளவு சிக்கன் வேணும்?
அரை கிலோ கொடுங்க. ரெண்டு நாள்ல இருந்து பசங்க சிக்கனு சிக்கனுன்னு உயிரை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. பசங்க கிட்ட ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை சிக்கனை சாப்பிடாதீங்க, ரொம்ப ஹீட் ஆயிடும்னா பசங்க யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அவரும் வேண்டான்னு தான் சொல்றாரு. எல்லாரும் உன்ன மாதிரியே யோசிச்சா அதுக்கப்புறம் நானு கடையை மூடிக்கிட்டு போக வேண்டியதுதான். என்னவோ பண்ணுங்க, முதல்ல எனக்கு அரை கிலோ சிக்கன் கொடுங்க. வீட்டாண்ட பசங்க சிக்கனுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, நான் சீக்கிரமா போகணும். ஆ குடுக்கற இரு, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணா போதும். கழுகு ஃப்ரெஷ்ஷா இருக்கிற சிக்கனை கொண்டு வரேன்னு போச்சு. குருவி அங்க உக்காந்துகிட்டு பசங்க வீட்டுல சிக்கனுக்காக எவ்வளவு சண்டை போட்டுக்கிறாங்களோன்னு அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தது. அதுக்குள்ள கழுகு வந்து சிக்கனை ஒரு டப்பால போட்டு குருவிக்கு நல்லபடியா பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிச்சு. குருவி காசை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. வீட்ல பண்டு பிங்கி சிக்கனுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேனே, எதுக்காக இப்படி சண்டை போடுறீங்க? அப்போ பண்டு குருவி, பாத்தியா அம்மா எனக்காக சிக்கனை வாங்கிட்டு வந்திருக்காங்க, நான் தான் ஜெயிச்சேன், இன்னைக்கு கூட லெக் பீஸ் எனக்கு தான். அப்போ பிங்கி குருவி கவலையோட, அம்மா உங்களுக்கு எப்பவுமே அண்ணனை தான் பிடிக்கும், என்ன உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஐயோ என் தங்கம், அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லடா, நீ ஏன் அப்படி யோசிக்கிற? நான் காய்கறி வாங்க தான் போனேன், தேவா கழுகோட கடையை பார்த்த உடனே வாங்கிட்டு வந்தேன். உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? இப்ப பாருங்க, எனக்காக வாங்கிட்டு வந்த லெக் பீஸ அண்ணனே சாப்பிடுவான். நான் உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லட்டா? சொல்லுங்க மம்மி. நான் இன்னைக்கு லெக் பீஸே வாங்கிட்டு வரல, செஸ்ட் பீஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். இப்ப நீங்க ரெண்டு பேரும் ஜெயிச்ச மாதிரி தானே அப்படின்னு சொல்லி குருவி சமைக்கிறதுக்காக போச்சு. பேய் இன்னொரு பக்கத்துல நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி குழம்பையும் வித்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா யாருமே அதுகிட்ட நாட்டுக்கோழியாவது குழம்பையாவது வாங்கிக்கிட்டே இருக்கல. பேய் ஒரு நாள், எதுக்காக என்கிட்ட குழம்பும் கறியும் வாங்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டுச்சு. நீ பொழைக்கிறதுக்காக தானே வந்திருக்க பேயி, என்ன பொழைக்க நீங்க எங்க விடுறீங்க? யாருமே என்கிட்ட கறிய வாங்குறது இல்லையே. நீ எப்படி கோழிய வளர்க்குறேன்னு எங்களுக்கு தெரியல, எப்படி குழம்பு வைக்கிறேன்னு தெரியல, எதை நம்பி உங்ககிட்ட நாங்க குழம்பையும் கறியும் வாங்குறது சொல்லு பாக்கலாம். நீங்க எல்லாருமே என்னோட கடைகிட்ட வாங்க, அங்க நான் கோழிய எப்படி வளர்க்கறேன், எப்படி நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறேன்னு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்களே வந்து என்கிட்ட கறிய வாங்குவீங்க. நல்ல ஆஃபரை தானே கொடுக்கறேன். இங்க பாரு பேயி, நீ என்னதான் பண்ணாலும் நாங்க யாருமே உங்ககிட்ட கறியாவது குழம்பாவது வாங்க மாட்டோம். வாங்க மாட்டோம்னா வாங்க மாட்டோம். நீங்க எல்லாரும் என்ன சொன்னாலும் சரி, எனக்கு தெரிஞ்ச இந்த வியாபாரத்தை நான் விட மாட்டேன். நாட்டுக்கோழி அம்மா நாட்டுக்கோழி கிலோ முந்நூறு ரூபா மட்டும்தான். நாட்டுக்கோழிய சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியமா இருங்க. நாட்டுக்கோழி.
இப்படி பேயே சத்தம் போட்டு ஊருக்குள்ள வித்துக்கிட்டு இருந்தது. அன்னைக்கு நைட்டு பண்டி பிங்கிக்கு ஃபுட் பாய்சன் ஆயிருச்சு. ஸ்மைலி கொக்கு பசங்களுக்கு மருந்து கொடுத்துச்சு. கலப்படம் பொருள் சாப்பிடுறதுனாலதான் பசங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு. கலப்படம் பொருளா? உங்களுக்கு தெரியும் தானே டாக்டர், நான் வெளியில இருந்து பசங்களுக்கு எந்த ஒரு ஃபுட்டையும் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது இல்ல, நானே ஸ்வயமா தான் செஞ்சு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு ஸ்மைலி கொக்கு, ஆமா காலையில பசங்களுக்கு என்ன கொடுத்தீங்க? சிக்கன் கொடுத்தேன். எப்பவுமே வாங்கிட்டு வர நம்ம கழுகு கடையில இருந்து தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஆ ஓகே ஓகே, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, இருந்தாலும் நீங்க பத்திரமா பாத்துக்கணும். டாக்டர் ஸ்மைலி கொக்கு அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் குருவி கவலையோட உக்காந்துக்கிட்டு பசங்களை பாத்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தது. அங்க பேய் வந்துச்சு. சமாதானமா, குருவி இப்ப பசங்களுக்கு எப்படி இருக்கு? ஸ்மைலி டாக்டர் வந்து இப்பதான் மருந்து கொடுத்தாங்க. ஆ சரி, எதனால ஃபுட் பாய்சன் ஆனதுன்னு டாக்டர் சொன்னாங்களா? கலப்படம் ஃபுட் சாப்பிட்டதுனாலதான் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சா? நான் உங்களுக்கு எவ்வளோ தடவை சொன்னாலும் நீங்க என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறீங்க. என்கிட்டயே கோழி வாங்கிக்குங்கன்னு சொன்னா அந்த தேவா கழுகுகிட்டயே போய் சிக்கனை வாங்கி கொடுக்குறீங்க. அந்த கழுகு எந்த மாதிரி கோழியை வளர்த்து உங்களுக்கு கொடுக்குதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராஜு காக்கா வந்துச்சு. நீ சொல்றது உண்மைதான், வியாதி வந்த கோழிய குறைஞ்ச விலைக்கு வாங்கி நம்மளுக்கு அதிக ரேட்டுக்கு வித்துக்கிட்டு இருக்கு. என்னங்க சொல்றீங்க? நீங்க சொல்றது உண்மையா? ஆமா உண்மைதான். எல்லாரும் சொல்லும்போது நானும் நம்பல. இப்ப நான் வழியில வந்துகிட்டு இருக்கும்போது தேவா கழுகு அது கடையில வேலை செய்யற இன்னொரு கழுகு கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். செத்து போன கோழிய கடையில வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க நாசமா போக இந்த மாதிரி கோழிய வாங்கி தான் வித்துக்கிட்டு இருக்காங்களா? இதனால என் பசங்க மட்டும் இல்ல, மத்த பசங்களுக்கும் பிரச்சனை தானே. இத சும்மா விடக்கூடாது. தேவா கழுகு கிட்ட யாருமே சிக்கன் வாங்கக்கூடாதுன்னு நம்ம தான் ஜனங்களுக்கு போய் தெரிய வைக்கணும். அத நீங்க தான் சொல்லணும். நான் சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. சொல்றேன் கழுகு, பசங்க பத்திரம் அப்படி சொல்லி பேய் கிளம்பிடுச்சு. மறுநாள் ராணி குருவி, ராஜு காக்கா, ஸ்மைலி கொக்கு, சசி பறவை, மீனா கிளி எல்லாருமே தேவா கழுகோட கோழி கடைக்கு வந்தாங்க. என்ன எல்லாரும் கூட்டம் கூடிக்கிட்டு என் கடைக்கு வந்திருக்கீங்க? எல்லாரும் சத்தம் போட்டு கழுக திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ கழுகுக்கு விஷயம் எல்லாமே புரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் உங்ககிட்ட சிக்கன் வாங்க மாட்டோம்னு சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க. அந்த விஷயம் கேட்டு பேயி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இனிமே எல்லாரும் என்கிட்ட தான் வாங்குவாங்கன்னு சந்தோஷப்பட்டுச்சு. இங்க பாருங்க பேயி, இதுக்கப்புறம் நாங்க சிக்கனை பேன் பண்றோம். நாங்க நம்புனவங்களே எங்களுக்கு மோசம் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வெளியில இருந்து வந்த உன்னையும் நம்பி நாங்க சிக்கனை வாங்க மாட்டோம். நீயும் சிக்கன் விற்க கூடாது. அது இல்ல, இங்க பாரு பேயி, நாங்க சொல்றோம்ல, இங்க யாருமே சிக்கனை விற்க கூடாது. இதுக்கப்புறம் கறியை வித்தா மட்டும் நாங்க உன்னை சும்மா விடவே மாட்டோம். உஷாரா இருங்க அப்படின்னு ராஜு காக்காவும் எச்சரிச்சிச்சு.
இதனால பேயி அந்த பக்கம் கழுகு யாருமே சிக்கன் கடை சிக்கன் குழம்ப வைக்கிறதே விட்டுட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் பேயி நல்லா யோசிச்சு, ராஜு காக்கா சிக்கன் கடையை வைக்க கூடாதுன்னு எச்சரிக்கை கொடுத்திருக்கு. சரி, இதுக்கப்புறம் இந்த கோழி என்ன பண்றது, நானே குழம்பு வச்சு சாப்பிடுறேன் அப்படின்னு பேயி நாட்டுக்கோழி குழம்பு வைக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த நாட்டுக்கோழி குழம்போட வாசனை அங்க இருக்கிற பறவைங்க வீட்டுக்கெல்லாம் பரவிச்சு. ராணி குருவி பசங்களுக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுத்திருந்தது. நாட்டுக்கோழி வாசனை வந்த உடனே பண்டி குருவி, பா நல்ல நாட்டுக்கோழி குழம்பு வாசனை வருது அப்படின்னு பண்டி குருவி தட்டு எடுத்துக்கிட்டு பேய் வீட்டுக்கு வந்துச்சு. எனக்கு கூட போடுறீங்களா பேயி அப்படின்னு பண்டி குருவி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அது கூட பிங்கி குருவி, ராஜு காக்கா, ராணி குருவி எல்லாருமே தட்டு எடுத்துக்கிட்டு பேய் வீட்டுக்கு சாப்பிட வந்துட்டாங்க. என்ன ராஜு இதெல்லாம்? இதெல்லாம் நீ செய்யற நாட்டுக்கோழியோட மகிமை. நீ இவ்வளவு நல்லா குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்க வீட்டுல எப்படி நாங்க இருக்க முடியும் அப்படி சொன்ன உடனே குருவியும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு நாட்டுக்கோழி குழம்ப எல்லாருக்கும் போட்டு கொடுத்தது. அவங்களும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிட்டாங்க. காத்துல இந்த வாசம் எல்லா பறவைங்களோட வீட்டுக்கு போயிடுச்சு. இதனால கிளி, கொக்கு, பறவை எல்லாருமே மறுபடியும் பேய் வீட்டுக்கு தட்டை தூக்கிட்டு வந்தாங்க. எல்லாருக்கும் சாப்பாடை போட்டு கொடுத்துட்டு பேய் அவங்கள பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. இங்க பாரு பேயி, நீ செஞ்சு கொடுத்த நாட்டுக்கோழி குழம்புல நாங்க எல்லாரும் நிம்மதியா சாப்பிட்டோம். இது ஒரு கோழியா ரெண்டு கோழியா? எதுக்கு கேக்குற ராஜு? சொல்லு பேயி. ரெண்டு நாட்டுக்கோழி குழம்பு. அப்போ ராஜு காக்கா காசை எடுத்து பேய்க்கு கொடுத்துச்சு. அப்ப பேயி காசை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு, எனக்கு எதுக்காக காசு கொடுக்குறீங்க? இதுக்கப்புறம் எங்களுக்குள்ள நீயும் ஒருத்தி. நீ செஞ்ச நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, அதனாலதான் காசை வாங்கிக்கோ. ரொம்ப thanks Raju. இங்க பாரு பேயி, இனிமே எங்க வீட்ல ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தா நீ தான் நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு கொடுக்கணும். அது எவ்வளவு சின்ன ஃபங்க்ஷனா இருந்தாலும் நீ தான் எங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு கொடுக்கணும். அதுக்கு நாங்களும் காசை கொடுக்கறோம். அந்த காசுல நீ நல்லபடியா வாழலாம். ரொம்ப சந்தோஷம் ராஜு. உங்களுக்குள்ள என்னையும் ஒருத்தியா சேர்த்துக்கிட்டது மட்டும் இல்லாம எனக்கும் வேலை கொடுத்து என்னையும் பொழைக்க வச்சிங்கல்ல. நான் இந்த உதவிய மறக்க மாட்டேன். அவ்வளோ பெரிய பெரிய வார்த்தை எதுக்கு பேயி? நீ எங்களுக்கு வயிறு நிறைய நல்லபடியா கோழி குழம்பு வச்சு கொடுத்துருக்க, அதனாலதான் எல்லாரும் இந்த முடிவு எடுத்திருக்கோம். எல்லாரையும் இனிமே பத்திரமா பாத்துக்கோ. ஆ, தேவா கழுகுகிட்டையும் கொஞ்சம் பத்திரமா இரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. அன்னையில இருந்து பேயி அந்த ஊர்ல யாரு வீட்டுல ஃபங்க்ஷனா இருந்தாலும் நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தது. அந்த வர காசுல பேயி சந்தோஷமா எல்லாரு கூடயும் மரியாதையா இருந்துகிட்டு ரொம்ப நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்தது.